வணக்கம், welcome to Illatharasi Kolam. இன்றைக்கி என்ன வீடியோ கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோலப்பொடி சலிச்சு வச்சுக்கோங்க. அதுதான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஒரு நாள் இதுக்காக தேவைப்படுங்க. மொத்தமாக கோலப்பொடி வாங்கி கலர் கோலப்பொடி தனியாக சலிச்சு வச்சுக்குவேன். அதே மாதிரி வெள்ளை கோலப்பொடியும் சலிச்சு வச்சுக்குவேன். அந்த வேஸ்ட் கோலப்பொடி கூட கூட ஒரு கலர் உங்களுக்கு ஆட் பண்ணி அது ஒரு கோலப்பொடியாக வச்சுக்குவேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கோலப்பொடி சலிப்பேங்க நான். இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்காக ஒதுக்கிடுவேங்க. வெள்ளை கோலப்பொடி, கலர் கோலப்பொடி எல்லாமே சலிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கோலம் போட ஆரம்பிப்பேன். தீர வரைக்கும் அப்படி வச்சுக்கோங்க. நிறைய கலர் சலிச்சேன். ஆனால் நான் உங்களுக்கு வீடியோவில் இது ஒரு கலர் மட்டும் தான் கொடுத்துருக்கிறேன். நிறைய கலர் சலிச்சு வச்சுக்கோங்க. வேலை தாங்க, ஆனால் கோலம் போடுறதுக்கு அழகாக வரும். அதனால் சலிச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு நாளே எனக்கு தேவைப்படுங்க. இந்த மாதிரி என்னோடய வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி கோலப்பொடி சலிக்கிறது, மளிகை சாமான் காய வைக்கிறது, இந்த மாதிரி அதுக்குன்னே ஒரு நாள் போகுங்க. அந்த மாதிரி தான் வேலை செய்வேன். சேனல் ஆரம்பிச்சது வந்து எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்க. ஏன்னா இப்படி இந்த மாதிரி ரொட்டீனாக ஏதோ ஒரு வேலையில் போயிருங்க, போரே அடிக்காது, அந்த மாதிரி போயிடும். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோவுமே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கோலம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சிம்பிளான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க என்னோட Illatharasi Kolam சேனலில். இந்த கோலம் என்னோட ஈஸி கலர் கோலம் சேனலில் வரும், பாருங்கள். Thank you.